பாப்பு குடும்ப உறவுகளே அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி காலையிலேருந்து என்ன ஆச்சு அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி வீடியோவில். கண்டினியூவாக நீங்கள் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா காயார் மத்திய ஆலயத்துடைய பெண்கள் சிறப்பு வழிபாடு ஷார்ட்ஸில் வந்து சாங்காக போட்டிருப்பேன். இது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறோம். எப்போவுமே வந்து நம்மளுடைய குருசேகரத்தில் தையூர் குருசேகரத்தில் நாலு கிளை சபைகள் தையூரோடு கூட சேர்த்து தையூர், காயார், கோமாநகர், ஈச்சங்காடு கிளை சபைகள் வந்து சிறுசேரி ஏரி எதிர்வாயில் இருக்குது. இன்றைக்கி வந்து காயாரில் தான் பெண்கள் சிறப்பு வழிபாடு நடந்தது. ஆல்ரெடி எல்லா சர்ச்லேயும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சுவையான சிக்கன் பிரியாணி, ரைத்தா, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் இல்லை கத்திரிக்காய் இல்லை ஆனால் வந்து சாப்பாடு சூப்பராக இருந்தது. பெண்களே எல்லாருமே வந்து அவங்கவுங்க காசு போட்டு எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. சாப்பாட்டை காட்டிலும் வந்து அவங்க பண்ண செய்கை வழி நடனமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து கோலாட்டம், அதுக்கப்புறம் சிறப்பு நாடகம் எல்லாமே ஒர்ஷிப்பு, அதுக்கப்புறம் சிறப்பு பாடல் எப்போவுமே வந்து சூப்பராக இருக்கும். காயாரில் எல்லாருமே நல்ல கீர்த்தனை பாடல்கள், பாரம்பரியமிக்க தென்னிந்திய திருச்சபையோட பாடல்கள் அழகாக பழைய ராகத்தில் வந்து ரொம்ப சூப்பராக பாடுவாங்க. இவங்க வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து அவங்களுடைய செலிப்ரேஷனை கொண்டாடினாங்க. இது வரைக்கும் நிறைய பெண்கள் ஞாயிறு நடந்திருக்கு, நானும் போயிருக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி எல்லாரையும் ஒரும ஒருமனப்படுத்தி ஒருமனப்படுத்தினா எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதே பெரிய விஷயம். லேடிஸ் ஒரு நாலு பேரை ஒன்றா கூட்டு வைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் வந்து அவங்க சர்ச்சில் நிறைய லேடிஸு ஒரு நூற்றி இருபது குடும்பம் இருக்கும். எல்லாரையும் ஒன்று கூட்டி அழகாக எல்லா ப்ரோக்ராம்லேயும் தொகுத்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க திருச்சபை பொறுப்பாளர்கள். நம்ம பேர் சொல்லலைன்னா கூட சாமிக்கு தெரியும். அவருக்காக நம்ம வந்து நம்ம பங்களிப்பை அவர் கொடுக்கும்பொழுது அதற்கான ஆசீர்வாதத்தை சாமி கண்டிப்பாக கொடுப்பாரு. எப்போவுமே வந்து பெண்கள் எல்லாருமே வந்து எல்லாத்துலேயும் ரொம்ப ஆர்வமோடு இருப்பாங்க. நாடகமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் கலந்துக்கணும். பயம் ஒரு பக்கம் இருக்கும், அதை வெளியே காட்டிக்காமல் நம்ம பங்கேற்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் அவங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி ந எங்களுடைய நாள் அப்படின்னே சொல்லலாம். திருச்சபையில் மூப்பனார்லாம் வாழ்த்துரை பேசும்போது அழுதுட்டார். அது அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ எங்கள் ஊரில் நான் இருக்கிற தையூரில் வந்து பெண்கள் ஐக்கியம் கொண்டாடினா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அது மாதிரி தான் எமோஷ்னல் ஆகிட்டார் மூப்பனார். அழுதார் பயங்கரமாக. அது பார்க்க எனக்குமே ரொம்ப வந்து ஒரு நெகிழலாக இருந்துச்சு, நெரிடலாக நான் சொல்லுவாங்களே அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு அங்கேயே சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அன்பின் விருந்தில் பங்கேற்று விட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா வீட்டுக்கும் போனோம், நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, வீட்டில் போயிட்டு நான் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அங்கே போனோம். வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டு தண்ணி ஒரு டம்ளர் பிடிச்சி குடிச்சிட்டு நல்லா தூங்கினா தான் நிம்மதியாக இருக்கும். Thank you.